ஹலோ செல்லக்குட்டீஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தென்னாங்கூரில் இருக்கிற நம்ம பாண்டுரங்கன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாண்டுரங்கன்னா யார்? நம்ம கிருஷ்ணர் தான். என் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னா அப்படியே எனக்கு மனசே உருகிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப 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 பிடிச்சி அப்படியே மனசு உருகி பார்க்குறது நான் வந்து தென்னாங்கூரில் இருக்கிற நம்ம கிருஷ்ணரை தான். கிருஷ்ணா இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி 7 நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். ரொம்ப இன்றைக்கி தான் கடைசி. ரொம்ப சூப்பர் அலங்காரம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்களாம். நாங்கள் வந்து எதர்ச்சியாக தாங்க போனோம். பார்க்கணுன்னு தோணுச்சு. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி பார்க்க முடியல, போக முடியல, வேலை நிறைய இருந்ததுனால. சரி இந்த வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு வந்துடுவோன்னு எனக்கு தெரியவும் தெரியாது 7 நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்ட்டு. போனால் சொன்னாங்க இன்றைக்கி தான் கடைசி நாள், ஈவினிங் வந்து தேரில் வந்து சாமியை உற்சவம் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் எனக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? கடைசி நாளுன்றதுனால கிருஷ்ணரை வந்து சந்தன காப்பில் கிருஷ்ணரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஐயோ எனக்கு கண்ணுலேருந்து தண்ணியே வந்துச்சுங்க. முன்னாடி நாளெல்லாம் வந்து மரத்து மேலே ஏறி கிருஷ்ணரா அந்த மாதிரி, இப்போ ராதா கிருஷ்ணராக வந்து நம்மளுக்கு காட்சி தராங்க. ரொம்ப இங்கே இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷலுன்னா எல்லாரையுமே வந்து உட்கார வச்சு ஆரத்தி காமிச்சிட்டு தான் அனுப்புவாங்க. எங்களையெல்லாம் வந்து நான் 2 வாட்டி பார்த்தேங்க. பின்னாடி ஒரு ரோவில் உட்காந்துட்டேன்னு கஷ்டப்பட்டு இருந்தேன். முன்னாடி இது எப்போவுமே முன்னாடி தான் உட்காருவேன். முன்னாடி போய் திரும்ப ரெண்டாவது உட்காந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து சாமி ஆரத்தி காமிச்சிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் கோவிலோட வியூஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாப்பா ஜாலியாக விளையாட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம், வெளியே வந்துட்டு விளையாடிட்டு இருந்தா. கிருஷ்ணரை வந்து நீங்களும் மறக்காமல் ஒரு டைம் ஆகுது இங்கே பாருங்கள். அருமையான கோவிலுங்க, மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இவர் தான் ராஜ அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ கண்கொள்ளா காட்சியாக இருப்பாருங்க. நான் 3 டைம் பார்த்துருக்கேன். பிங்க் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, ஒரு மாதிரி ஏதோ ஒரு சாண்டில் கலர் மாதிரி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி 3 டைம் நான் ராஜ அலங்காரத்தில் பார்த்துருக்கேன். இது வந்து இங்கே பாருங்கள், இந்த அவதாரம்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க டெய்லி. ஒரு ஒரு அலங்காரம் ஒரு ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க. ராமர் பெருமாள் இதோ இந்த பார்த்துருக்கேன், ப்ளூ ப்ளூ. அதில் இன்றைக்கி இது சந்தன கலர். இனிமேல் வெண்ணெய் தான் பார்க்கணும் நம்ம. இந்த ப்ளூவும் பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையான கோவில், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தங்க தேரில் தான் வந்து ஈவினிங் வந்து நம்மளுக்கு உற்சவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தெரியல நம்மளுக்கு, நான் பார்க்கல. நம்ம காலையில் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா சில பல ஃபோட்டோக்கள் எடுத்துட்டு ஜாலியாக அப்படியே இது என்ட்ரன்ஸுங்க கோவில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.